Welcome to Kanishka real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது 2 BHK ஹவுஸுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டு மாயவரம் ரோட்டில் மெட்வே ஹாஸ்பிட்டல் அருகில் இருக்குதுங்க. இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க அண்ட் எலிவேஷனுங்க. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் ரிசீவ் ஆகுங்க. ஹவுஸ் ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலரு கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கான வசதியும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வாலை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட் ஒர்க் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் கல்லில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இந்த ஸ்டேர் கேஸுங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் திக்குடில் கொடுத்துருக்காங்கங்க. இதுதாங்க லிவிங் ஹாலுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 27 அடி அகலமும் 55 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 1485 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் தாங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பார்த்தீங்கன்னா 2 in 1 பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. யார் வெளில போகிறதுக்கான விண்டோ. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 62 லட்சங்க, நெகோசியபிள் தாங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் வெளில பார்த்தா பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. கபோர்டுக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக உங்களுக்கு டோர் கொடுத்துருக்காங்கங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா திக்குடில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சதுக்கான கபோர்டு வசதியும் இருக்குதுங்க. அட்டாச் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட்டு வசதி கொடுத்துருக்காங்கங்க மேலே. இது பூஜை அறைங்க. பூஜை அறை பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக திக்குடில் மெயின் டோர் கொடுத்து செப்பரேட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சு அந்த கபோர்டு வசதி கொடுத்துருக்காங்க. யார் வெளில போகிறதுக்கான 2 in 1 பெரிய விண்டோ, லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க.
அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க. வித் ஷவரு, பாத்துக்கான ஏரியாவும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் வசதி வித் லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சதுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, steel wash basin, down சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, கபோர்டு, லாப்ட்டு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டீல் வாஷ் பேசனு, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்ட்டு வசதியும் இருக்குதுங்க. திங்ஸ் வச்சதுக்கான கபோர்டு வசதியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குதுங்க. டபுள் சைடு பார்த்தீங்கன்னா கபோர்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இது வாஷிங் மிஷின் யூனிட்டுங்க. வித் வாஷ் பேஷனுக்கான செப்பரேட் ஏரியாவும் இருக்குதுங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோரில் டிக்குட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய டோரு, சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்கங்க வுட்டில். காமன் டாய்லெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக இந்தியன் டாய்லெட்டு செப்பரேட்டாகவும் செப்பரேட்டாக பாத்ரூம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இது பாத்துங்க. வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனிங் டைல்ஸு, ஏர் வெளில பார்த்தீங்கன்னா விண்டோ, ஹீட்டர் வசதி எல்லாமே இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டு செப்பரேட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. செட்பேக் ஏரியாவும் இருக்குதுங்க பேக் சைடு ஃபுல்லாக. இது ஸ்டேர் கேஸுங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஷெட் ஒர்க்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட் ஒர்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இதுபோன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.